என்ன, எல்லோரும் சிறப்பாக பொங்கல் கொண்டாடிட்டீங்களா? பொங்கல்னு சொன்னாலே ஒரே உற்சாகந்தாங்க. கரும்பு, வெல்லம், ஜல்லிக்கட்டுன்னு அடுக்கிக்கிட்டே போகலாங்க. நம்ம கிராமங்களோட அடையாளத்தை பளிச்சுன்னு நமக்கு பதிய வைக்கிறது இந்த பொங்கல் விழாதாங்க. இந்த பொங்கல் விழாவில் மிகவும் முக்கியமான நாள் திருவள்ளுவர் தினம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் கொண்டாட வேண்டிய நாள் திருவள்ளுவர் தினம். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று ஔவையார் வாக்கு. உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய திருக்குறளில் நாம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நெறிகளும் அடங்கியிருக்கு. என் வாழ்வில் பல்வேறு நிலைகளில் உறுதுணையாக இருந்து வழிகாட்டியாக திகழ்ந்தது திருக்குறள் என்று மறைந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. இந்த திருக்குறளை பற்றி இந்த திருக்குறளை பற்றிய குறள் கதைகள் தொடர்ந்து நமது மண்வாச இதழில் நம்மிடையே பகிர்ந்துகிட்டு வரார் கவிஞர் மு. முருகேசன் அவர்கள். ஜனவரி மாத நமது மண்வாச இதழில் அவையத்து முந்தியிருப்பச் செயல் என்ற தலைப்பில் குறள் கதையை நேர்த்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கட்டுரையாளர் நம் கிராமத்து கட்டுரையாளர் நம்மளை கிராமத்திற்கே அழைச்சிட்டு போயிருக்கிறார். ஒரு பொங்கல் விழாவில் தகப்பனாருக்கும் மகனுக்கும் இடையிலான பாச பரிவர்த்தனைகளை உருக்கமாக சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். ஒரு முக்கிய பத ஒரு முக்கிய பதவியில் இருக்கின்ற தனது மகனை ஊரார் அனைவரும் ஒன்று கூடி வரவேற்கும் அளவிற்கு உயர்த்தியிருக்கிறார் தகப்பன் பெரியசாமி. அதற்கு நன்றி கடனாக அவரது மகன் பேசிய வார்த்தைகள் அவரை மட்டுமல்ல, ஊரார் அனைவரையும் உருக வைத்திருக்கிறது. இந்த உருக்கமான நிகழ்வை இரண்டு குறட்பாக்களில் மிகவும் சிறப்பாக பொருத்தியிருக்கிறார் கவிஞர் முருகேசன். இந்த இரண்டு குறட்பாக்களும் பெற்றோர்களுக்கும் மற்றும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உறவின் இலக்கணம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி என்ன முக்கியமான பதவியில் அவர் மகன் இருக்கிறார்? அந்த உருக்கமான பாச பரிவர்த்தனைகள் தான் என்ன? இந்த இரண்டு குறட்பாக்களும் என்னன்னு தெரிஞ்சுக்க ஜனவரி மாத நமது மண்வாசம் இதழை வாங்கி வாசிங்க.